நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் பாகநிலை முகவர்கள் கூட்டம் உதகையில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் உதகை, குன்னூர் மற்றும் கூடலூர் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட பாகநிலை முகவர்கள் கூட்டம் உதகை ஒக்கலிகர் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் மற்றும் வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்றனர். சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் பரமேஷ்குமார், தென்றல் செல்வராஜ் மற்றும் திராவிடமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வம், காளிதாஸ், உதகை நகர கழகச் செயலாளர் ஜார்ஜ், குன்னூர் நகர செயலாளர் ராமசாமி, கூடலூர் நகர செயலாளர் இளஞ்செழியன், ஒன்றிய செயலாளர் துரை, ஜெகதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் திமுக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் தண்டபாணி அவர்கள் கலந்து கொண்டு, வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாகநிலை முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பொறுப்புகள், வாக்குச்சாவடி பணிமுறை மற்றும் வாக்காளர் தொடர்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவான ஆலோசனைகளை வழங்கினர். அதேபோல தேர்தல் காலத்தில் கட்சியின் வாக்குப்பதிவு கண்காணிப்பு நடவடிக்கைகளை சிறப்பாக மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அவர் விளக்கமளித்தார். இந்த கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், நகர, ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர்கள், வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் பாகநிலை முகவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் வழக்கறிஞர் கார்த்திக் நன்றி கூற விழா இனிதே நிறைவுபெற்றது.
தற்போது நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு நம்முடைய இன்விடேஷன் கொடுப்பா பாலனா பாலனே.